தேங்காய் பால் தூள் அள்ளினோட கொட்டுப்பட்டு போச்சு. கறித்தூள், புளி, உப்பு இருக்கு. இப்போ பொருக்கா பார்த்து போட்டு கொஞ்சம் உப்பு போடுவோம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு வந்து ஒரு காலமை சாப்பாடு, காலை சாப்பாடு.
அது எனக்கு பிடிச்ச ஒரு சாப்பாடு.
காலை சாப்பாடுன்னு சொல்லி பிள்ளைகளுக்கு சனிக்கிழமை பள்ளிக்கூடம் இருக்குது. அதில் அவிகளுக்கு கடலை துவியல் செய்து பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்து விட்டேன். அது 4 மணிக்கு கிளம்பியெல்லாம்.
அது ஏன் இன்றைக்கு சனிக்கிழமை பள்ளிக்கூடம்னு சொன்னால், அன்றைக்கு சிவராத்திரிக்கு அடுத்த நாள் வந்து ஸ்கூல் லீவ் விட்டது. அதனால் இன்றைக்கு பதில் பாடசாலை அப்படின்னு சொல்லி இன்றைக்கு வைக்கணும். அதில் அவைக்கு கடலை துவையல் செய்து சாப்பிட்டுட்டு போட்டு
அதே போட்டினோம் கடலை துவியல் செய்திருக்கோம். இப்போ எங்களுக்கு வந்து மதியத்துக்கு சேர்த்து காலமையாக சாப்பாடை செய்ய போகிறோம் என்னன்னு சொன்னால் வெள்ளை
மதியத்துக்கு முன்னே அடிச்சு அடிச்சு விட்டுருவேன். நீ மதியத்துக்கு சாப்பாடு வைக்கல.
சமைக்க மாட்டேன். கோதுமை மாவில் வெள்ளை புட்டும்
பேர மீன் கருவாட்டு, பேர கருவாடு,
பாறை மீன் கருவாடு, பாறை கருவாடு, பாறை கருவாடு கத்திரிக்காய் போட்டு ஒரு குழம்பும் வச்சு வெள்ளை புட்டு குழல்ல தான் போட்டு எடுக்க போகிறேன்.
அதை விட ஒரு நெத்தலி கருவாடு ஒரு பிரட்டல் உண்டு.
இல்லை, அதெல்லாம் செய்ய இல்லாது, அதெல்லாம் செய்ய இல்லாது. இந்த ரெண்டும் தான் செய்ய போகிறேன். நாங்கள் முதல்ல மாவாடை வச்சுட்டு அவிய வச்சுட்டு வந்தேன்னா இதுதான் போய் அதில் குழைக்க போகிறோம். வெள்ளை மாத்தான் அவிஞ்சிடுது நல்லா. ஆற விட்டுட்ட மட்டும் அப்புறம் கட்டி பற்றிடும், குழைக்க இயலாது. தூள் உப்பு
தண்ணிக்கு போடுவீங்களோ போண்டு இதுக்கு போடு.
இல்லை, இதில் தூள் இப்போ கட்டி போட்டால் தண்ணிக்கு போடுறது. இது இருந்தால் இதுக்குள்ளே போட்டு விட சரி. அரிசி மாவில் செய்யணும். இது கோதுமை மாவு புட்டு வந்து நல்ல பஞ்சு போல் நல்லா இருக்கும் கருவாட்டு குழம்பு. தண்ணி காணும். புட்டை குத்தி அவிய வச்சுட்டு கறியை சமைப்போம். கருவாடு
எலும்பு தான் கிடக்கு போல.
எலும்பு கிடையாது, சதையும் கிடையாது. எலும்பு போட்டாலே சரிதானே, வாசம் தானே.
வாசத்துக்கு அப்போ சாப்பிட்றேன்.
ஓ, கருவாடு பாதி துண்டு கிடக்கு, பாதி எலும்பு. இது வெட்டவே இல்லை கொஞ்சம்.
எலும்பு இல்லை, முள்ளு.
ஓ, முள் சின்ன சின்ன இதே காணும், அது தேவையில்லை. அதுக்கப்புறம் இன்னொரு நாள் கறிக்கு வாசனையோடு சாப்பிடுவோம். அது பறக்கும்.
இதை வெட்டி போட்டு கொஞ்சம் சுடுதண்ணியில் ஊற போட்டுட்டு
வச்சு வத்தல் மாதிரி கிடையாது.
சின்ன ஆக்கி போடுவோம்.
உங்களுக்கு கட்டிங் போட்டு தான் சரி, இதெல்லாம் வெட்டுறது. நீங்கள் வெட்ட மாட்டீங்களா?
காணும் போலாம்.
போகலாம்.
போலாம் காணும்.
அது
அது இன்னொரு நாளைக்கு கொடுப்போம். இல்லாட்டி ஒரு துண்டு போடுறது உங்களுக்கு.
உங்கள்ட்ட விருப்பத்தை பார்த்தீங்களா? இவ்வளோ பெரிய மீனாக இருக்கும் என்ன?
ம். இதில் ஒரு துண்டு ரெண்டு துண்டு போட்டாலே வாசம். ரெண்டு துண்டு போட்டு தான் நல்லா கூட சாப்பிடுறேன்.
வாசத்துக்கு சாப்பிடுறேன், நான் கருவாடு சாப்பிடுவேன்.
இதுக்கு கருவாடை வெட்டி எடுத்தாச்சு. கிடந்த எல்லாத்தையும் வெட்டி எடுத்துட்டேன். இந்த சுடுதண்ணியில் ஊற விட்டு விடுவோம். இல்லாட்டி ஒரு கல்லாக இருக்கும். சுடுதண்ணியில் விட்டால் தான் அந்த உப்புகள் எல்லாம் கொஞ்சம் போகும். ஒரு கத்தரிக்காய் கருவாடுக்கு கத்தரிக்காய் போட்டால், இந்த கருவாடுக்கு கத்தரிக்காய் போட்டாலுமே நல்லா தான் இருக்கும். நான் வந்து இந்த கருவாடுக்கு ஒரு கத்தரிக்காய் தான் போட போகிறேன். வெட்டி வதக்கி போட்டு அப்படியே சமைக்கலாம். கொஞ்சம் மொத்தமாகவே வெட்டி போடுவோம். டின் பீஸ் கறிக்கு சின்ன வெங்காயம் கொஞ்சம் வேலைக்கு உடைச்சி வைக்கிறது. இல்லைன்னா உடனே செய்ய உடைச்சி கொண்டு நிற்கல. அது உள்ளியும் சின்ன வெங்காயத்தை உடைச்சி வச்சுட்டு உடைச்சி தண்ணி விட்டு வச்சேன் நான் ஊற்றி எடுக்கிறது. வெங்காயம் சின்ன வெங்காயம் உடைச்சா கையிலெல்லாம் கருத்து விடும் டக்குண்டு.
நீங்கள் வெள்ளை காய் கருத்து போச்சுன்னு சொல்லுவாங்க.
இல்லை, அதை நான் இது ஒரு டக்குன்னு அந்த உரிக்க உரிக்க கருத்துரும்.
அந்த பஞ்சுக்காடு தான் சின்ன வெங்காயம் வந்து பாவிக்கிறேன்.
நான் தான் வேலைக்கு உடைச்சி வச்சேன்.
சின்ன வெங்காயம் தான் சத்து இருக்கும். பெரிய வெங்காயத்தோட 20,000 மடங்கு சத்து இருக்கும் சின்னவங்க.
ம். தேங்காய்ப்பு வந்து இது கறி இதோடு சாப்பிட்றதால சீனி ஒன்றும் போடையில தேங்காய்ப்பில். அவிய வச்சுட்டோம்னா அதாண்ட பால் அவியும், அங்கால கறியை வைக்கலாம். மழை வருதோ திருப்பியும்?
புட்டு அவியட்டுக்கும் கறி வைப்போம். நல்லெண்ணெய், பெருஞ்சீரகம், வெந்தயம், வெட்டி வச்ச ஒரு கத்தரிக்காயும் இதோட போடுவோம். வதங்கினா சரி, அப்படி அவிய சரியாக வரும். பொரிச்சும் போடலாம். இது நான் அப்படி வதக்கி போட்டே காய்ச்ச போகிறேன். வெங்காயம், வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் நிறைய போடுறேன். வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, கத்திரிக்காய் வெங்காயம் எல்லாம் வதங்கிடுது. இதோட வந்து ஊற வச்சு சுடுதண்ணியில் ஊற வச்சு 2-3 தடவை கழுவினான். அந்த கருவாட்டை சேர்ப்போம். கருவாடு, இதில் உப்பு இருக்கிறதால கறிக்கு வந்து கொஞ்சமாக பார்த்து போடணும், இல்லாட்டி கூடி விட்டுரும். தேங்காய் பால், கருவாடு போட்டு ஒரு கொஞ்ச நேரம் வதங்க விட்டுட்டு தேங்காய் பால் விடலாம். புட்டு ரவிஞ்சிடுது. தூள் அள்ளினோட கொட்டுப்பட்டு போச்சு கறித்தூள். பால் நல்லா கொதிச்சிடுது. புளி உப்பு இருக்கு. இப்போ ஒருக்கா பார்த்து போட்டு கொஞ்சமாக உப்பு போடுவேன். ஒரு கொஞ்சம் உப்பு போட்டால் காணும். அதில் எவ்வளோ உப்பு இருக்குது.
கருவாட்டு குழம்புல உப்பு வந்து நடுவே பார்த்து தான் போடணும். ஏன்டா நடுவே யார் சமைச்சாலும் அம்மாக்கள் சமைச்சாலே உப்பு கூடவா இருக்கும். வத்த வத்த தான் தெரியும் அந்த உப்புன்ற உப்பு அதில் எல்லா இடம் பட்டை தெரியும். வத்தட்டுக்கும்
எவ்வளோ ஆசைப்படுறீங்க?
அது கோதுமை மாவு போட்டு கொஞ்சம் இதாக தானே இருக்கும். கருவாட்டு குழம்பு வத்தி எடுத்து இறக்கி விடுவோம். குழம்பு நல்லா வத்தி அந்த சேர்ந்துடுது.
கருவாடு.
கருவாடு நான் வெளியில் எடுத்து நான் சாப்பிட்டுட்டேன். கருவாட்டு குழம்போட ஒரு முட்டையும் பொரிச்சேன்.
முட்டை விட
இடம் இல்லை முட்டை. அது அவிச்சு வச்சிருக்கு கொஞ்சம்.
ஆ, அப்போ தந்திருக்கலாம் எனக்கு.
அது மதியத்துக்கு.
அதிகமாக விப்பி.
நான் எல்லாத்துக்கும் கை வச்சா சாப்பிடுவேன்.
எனக்கு கறியில் முதல் பிடிச்சது கருவாடு.
எனக்கு
ரெண்டாவது மீன் பிடிக்கும். ஆனால் அந்த இப்போ எனக்கு பிடிச்ச மீன் இப்போ வார
என்ன மீன்?
முந்தி வார மீன் தான் நல்லா இருக்கும். இப்போ வர மீன் டேஸ்ட். இப்போயும் அந்த மீன் இதுக்கு குளத்தோடு பிடிச்சி வாங்க.
அது இல்லாமல் போயிட்டு.
ஆரம்பத்தில் வந்த மீன் நல்ல ருசியாக இருக்கும்.
அப்படியே இப்போ நிறைய வந்துட்டு அதால வந்து வாங்குற குறைவில்லை. கறியை பற்றி ஒரு கதையும் சொல்லல.
கருவாடை இருந்தாலும் ருசியான வேணும். கருவாடு சும்மா வச்சு தந்தாலும் நான் சாப்பிடுவேன்.
தனியாக.
ரோ கேட்டு கேட்பேன் பொரிச்சு தர சட்டி பொறிக்காட்டு நெத்தலி எடுத்து கழுவி போட்டு சும்மா சட்டியில் போட்டு வறுத்து போட்டு நான் சாப்பிடுவேன். இன்னும் கருவாடு வாங்கி வச்சு என்ன மங்கு மங்கெல்லாம் வெறும் சட்டியில் போட்டு வறுத்து போட்டு வேறு சட்டி போட்டு சாப்பிடுவோம். அவ்வளோ விருப்பம் எனக்கு கருவாடு.
அது சுட்டு சாப்பிடலாம் அப்படி.
அது சுட்டு தான் சாப்பிடுவோம்.
முட்டையோட மட்டும் நான் சும்மா இதில் எடுத்து போட்டு சாப்பிட்டு பார்ப்போம்.
எடுத்து நீங்கள் தாங்குவோம்.
சரி உறவுகளே, இந்த காணொலியை இத்தோடு முடிச்சுக்கொள்கிறோம். இன்னொரு காணொலியோடு சந்திப்போம்.
நன்றி.